வணக்கம், என் பேர் சுரேஷ். நாங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளகோவில் கலைத்தாய் சிலம்ப பயிற்சி பள்ளியிலேருந்து இங்கே வந்து இலவசமாக சிலம்ப பயிற்சி பள்ளி கொடுக்குறாங்க. இந்த சிலம்ப பயிற்சி பள்ளி வந்து யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எல்யூ நினைவு அறக்கட்டளை, வெள்ளகோவில் நகர திமுக மற்றும் வெள்ளகோ வெள்ளகோவில் கலைத்தாய் சிலம்ப பயிற்சி பள்ளி, இவங்க மூணு மூணு குழுவும் சேர்ந்து இணைந்து இந்த வெள்ளகோயிலை சுற்றி இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கோடை காலத்தை வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த பாரம்பரிய சிலம்ப பயிற்சிகள்லேருந்து சிலம்ப கலைகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பயிற்சி எடுத்திருக்காங்க. எந்த பயிற்சியை வந்து கொடுத்தா மாணவர்களுக்கு வந்து அதிக பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கலந்துக்கிட்டு நம்ம பாரம்பரியமான தமிழர் கலைகளை வந்து சிலம்பம் பயிற்சி பள்ளி வந்து எடுத்து இந்த அறக்கட்டளை எஸ்என்எல்யூ அறக்கட்டளை மற்றும் நகர திமுக இவங்க இணைஞ்சு நம்ம ஒரு வேலையை செஞ்சு கொடுத்தாங்க. இந்த மாணவர்களுக்கு இலவசமாக இந்த பயிற்சி போகணும் அப்படின்னு சொல்லி இந்த சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி வந்து தொடங்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது பேர் வந்து இந்த பதினஞ்சு நாளில் வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க. இந்த நூற்றி எழுபத்தஞ்சு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன் நாங்கள் வந்து எவ்வளோ நூற்றி எழுபது பேர் வருவாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் இந்த பாரம்பரிய க கலைகளை கற்றுக்கிறதுக்கு மாணவர்களுக்கு இவ்வளோ ஆர்வம் இருக்குன்னு எங்களுக்கு இந்த வருஷம் தான் தெரிஞ்சுது. அதை இவ்வளோ இலவசமாக கொடுக்கும்போது இன்னும் ஆர்வமாக கற்றுக்குறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த லீவை மட்டும் ஒரு பதினஞ்சு நாள் இலவசமாக ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, ஒரு கலைகளை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதோட விட்டுறக்கூடாது. மீண்டும் வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் எங்கெல்லாம் இந்த கலைகளை சொல்லிக் கொடுக்குறாங்களோ அங்கே வந்து தொடர்பு கொண்டு யார் இந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்குறதுக்கு யா பயணிக்கணும். தொடர்ச்சியாக பயணித்து நம்ம பாரம்பரிய கலைகளை வந்து மேலும் மீட்டெடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
வெள்ளகோவில் எஸ்என்எல்யூ அறக்கட்டளை மற்றும் கலைத்தாய் சிலம்ப பயிற்சி பள்ளி நடத்தும் இலவச சிலம்ப பயிற்சி ஆட்டத்திற்கு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ப்ரோக்ராமாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த மே மாதம் வெக்கேஷனை பொறுத்தளவுக்கு பசங்க வந்து தங்களுடைய லீவை பயனுள்ள வகையில் தங்கள் உடல் ஆரோக்கியம் காக்கிறதுக்கு சிலம்ப பயிற்சி மேற்கொள்கிறது மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த சிலம்ப பயிற்சியில் வந்து நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றிருக்காங்க. இதுக்காக அரசாங்கம் வந்து ஒரு சிலம்ப ம மைதானம் ஒன்று அமைச்சு கொடுத்தா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஒவ்வொரு நிகழ்வுகளையும் போட்டிகள், விளையாட்டு போட்டிகள், கபடி இந்த மாதிரி நடக்கிறதுல எல்லாத்தையும் மாணவர்கள் வந்து தங்களை ஈடுபடுத்திக்கிறதுக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இது ஒரு அடித்தளமாக அமைஞ்சிருக்குது. முதல் முறையாக வெள்ளகோயிலில் ஒரு இலவச சிலம்ப பயிற்சி கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த சிலம்ப பயிற்சி கற்றுக் கொடுக்குற கலைத்தாய் சிலம்ப பயிற்சி பள்ளிக்கு நெஞ்சார்ந்த நன்றி.